Introducing the all-new Italiano range of pizza. Mmm, Pizza Ultimo!
உயிர் தியாகம் செய்து வெற்றி கொண்ட நாட்டின் ஒரு அங்குலத்தை ஏனும் பிளவுபடுத்துவதற்கு எவருக்கும் இடமளிக்கப் போவதில்லை என ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச வலியுறுத்தியுள்ளார். யுத்த வெற்றியின் நான்காவது நிறைவு விழாவில் உரையாற்றிய போதே ஜனாதிபதி இதனை கூறியுள்ளார்.
மூன்று தசாப்த யுத்தம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டதன் நான்காம் ஆண்டு நிறைவு இன்று முற்பகல் கொழும்பு காலிமுகத்திடலில் கொண்டாடப்பட்டது.
මේ සුරතින් එසවෙන අවස්ථාව.
உயிர்நீத்த ராணுவ வீரர்களுக்கு மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டதன் பின்னர் ஜனாதிபதிக்காக மரியாதை வேட்டுக்கள் தீர்க்கப்பட்டன. பின்னர் ஜனாதிபதி வெற்றி கொண்டாட்ட அணிவகுப்புகளை பார்வையிட்டார்.
රණවිරුවාණන්ගේ සේනාධිනායකත්වය නොතිබෙන්නට ලෝක සිතියමේ.
அங்கு கருத்து வெளியிட்ட ஜனாதிபதி,
මේ යුගය ඉතිහාසගත වෙන්න ඕන.
இந்த யுகம் வரலாற்றில் பதிவாக வேண்டும்.
යුද්ධ කළ යුගයක් හැටියට නෙවෙයි.
யுத்தம் இடம்பெற்ற யுகமாக அல்ல, யுத்தம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்ட யுகமாக பதிவாக வேண்டும்.
යුද්ධය අවසන් කළ යුගයක් හැටියට. ජයග්‍රහණයෙන් පස්සේ ගෙවුණු වසර හතර පුරාම
வெற்றிக்கு பின்னரான நான்கு ஆண்டுகளில் எமது தாய்நாட்டை கட்டுப்படுத்துவதற்காக பல்வேறு உபாயங்களை பரீட்சித்தனர்.
අපේ මාතෘ භූමිය පාලනය කරන ආකාර නොයෙක් ආකාරයේ උපාය උපක්‍රම අතර අරාබි වසන්තය, තාකාලික ග්‍රීසියක්, තාකාලික අධිකරණ ස්වාධීනත්වය, තාකාලික ජනමාධ්‍ය නිදහස, මානව හිමිකම් කාලෙකට හැම මාස හයෙන් හයටම උත්තර බඳින්න.
அரபு வசந்தம், கிரீஸ் மனிதர்கள், மற்றுமொரு காலப்பகுதியில் நீதிமன்ற சுயாதீனம், அதன் பின்னர் ஊடக சுதந்திரம், மனித உரிமைகள் தொடர்பில் ஆறு மாதத்திற்கு ஒருமுறை பதிலளிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. இந்த நாட்டை எவ்வாறு பிளவுபடுத்துவது, எவ்வாறு அடிமைப்படுத்துவது என்பதே அந்த நடவடிக்கைகளின் உள்நோக்கமாக உள்ளது. உயிர் தியாகம் செய்து வெற்றி கொண்ட இந்த நாட்டின் ஒரு அங்குலத்தை கூட கைப்பற்றுவதற்கோ அல்லது பிளவுபடுத்துவதற்கோ இடமளிக்க மாட்டோம்.
මේ යට තියෙන අදහස. අපි ඔබ ජීවිත පූජා කරලා දිනාගත්ත දේශය එක බිම් මංගලක් උදුරා ගන්න ඉඩ තියන්නෙත් නෑ, බෙදන්න ඉඩ තියන්නෙත් නෑ.
மக்களின் பாதுகாவலர்களாக தம்மை அடையாளப்படுத்திக் கொண்டுள்ள ஒரு சிலர் உண்மையான பாதுகாவலர்கள் அல்ல என ஜனாதிபதி இதன்போது சுட்டிக்காட்டினார்.
උතුරේ ජනතාව තමන් වෙනුවෙන් පෙනී සිටින අයගේ අවංක බව ගැන වැටහීමක්
வடக்கில் வாழும் மக்கள் தமக்காக முன்னிற்பவர்களின் நேர்மையை புரிந்து கொள்ள வேண்டிய காலம் தற்போது வந்துள்ளது.
ලබා ගන්න කාලය ඇවිල්ලා අවුරුදු තිහකට පස්සේ
முப்பது வருடங்களின் பின்னர் வடக்கில் உள்ள மீனவர்கள் சுதந்திரமாக கடலுக்கு செல்வதற்கான சந்தர்ப்பம் கிடைத்துள்ளது.
උතුරේ ධීවරයන්ට නිදහසේ මූද යන්න අවස්ථාවක් ලැබුණා.
ஆயினும் வடக்கில் உள்ள மீனவர்கள் கடலுக்கு சென்றால் வேறு நபர்கள் வந்து அந்த பகுதியில் உள்ள மீன்களை பிடித்துச் செல்கின்றனர்.
ධීවරයෝ මූද යනකොට වෙන අය දේශවල මාළු
உண்மையில் அவ்வாறு கைப்பற்றிச் செல்லும் நபர்களே வடக்கில் உள்ள தமிழ் மக்களுக்காக அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுக்க முயற்சிக்கின்றனர்.
එහෙම උදුරගෙන යන අය තමයි, උදුරාගෙන යන අය තමයි මේ දෙමළ ජනතාව වෙනුවෙන් ආණ්ඩුවට
அத்தகைய கபட பாதுகாவலர்கள் தொடர்பில் வடக்கில் உள்ள மக்கள் எதிர்வரும் காலங்களில் கவனமாக இருக்க வேண்டும்.
මේ කපටි ආරක්ෂකයන්ගේ උතුරේ ජනතාව අනාගතයේදී ප්‍රවේශම් වෙන්න ඕන.
யுத்த களத்தில் சிறப்பாக செயற்பட்டமைக்காக வழங்கப்படும் அதி உயர் விருதான பரமவீர விபூஷண விருது இந்த முறை ஆறு ராணுவ வீரர்களுக்கு வழங்கப்பட்டது. இதன் பின்னர் முப்படையினரதும் போலீஸ் உத்தியோகத்தர்களினதும் அணிவகுப்பு ஆரம்பமானது.
යාත්‍රා බලගණයට ශ්‍රී ලංකා නාවික හමුදාව විසින් නිෂ්පාදනය කරන අධිවේගී තේවුරයිඩ
கடற்படையின் கப்பல்களும் விமானங்களும் இந்த அணிவகுப்பில் இணைந்து கொண்டன.
රෙනෙක් වද්දී රථ පෙළයි. දේශයට සාමය උදා කර දෙන්නට මාවිල්ආරු ස්වර ඇරඹි.
උත්තමාචාර්ය මව්බිම වෙනුවෙන් තමන්ගේ කාය දානය ලබා දුන්
முப்படை வீரர்கள் பாராசூட்டில் வானத்திலிருந்து காலிமுகத்திடலை வந்தடைந்ததன் பின்னர் வெற்றி கொண்டாட்டங்கள் நிறைவு பெற்றன.
පිටිට පැමිණුණේ නොතිනක.